நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விதைகள் மற்றும் உணவு திருவிழா இந்த கொங்கு மண்டலத்தில் நடைபெறுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொங்கு மண்டலத்தில் விதைகள் மற்றும் உணவு திருவிழா வந்து நடைபெறுது. இது வந்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ராமையம்மாள் திருமண மண்டபத்தில் வந்து நடைபெறுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோபியிலிருந்து சத்தி போகிற வழியில் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி ஆடி மாதம் நான்காம் தேதி ஆங்கில மாதம் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வந்து நடைபெறுது. இதோட நேரம் பார்த்திங்க அப்படின்னா காலையில் எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடைபெறுது. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பம்சங்களான பாரம்பரிய காய்கறி விதைகள், கிழங்கு வகைகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் மற்றும் உழவனின் பண்பாட்டு பொருட்கள் எல்லாமே காட்சிப்படுத்தப்படுகிறது. இரநூறு விவசாயிகளுக்கு பாரம்பரிய விதை நெல் பகிர்வு வந்து செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான பாரம்பரியான விளையாட்டு வகைகள், மண்பாண்டங்கள் செய்தல், கைவினைப் பொருட்கள் செய்தலுக்கு பயிற்சி வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், சிறப்பு விருதுகள், நாட்டு மாடுகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியரோட பங்கேற்பு எல்லாமே நடைபெறுது. இங்கே நிறைய விற்பனை அரங்குகள் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. பாரம்பரிய விதைகள், கீரை வகைகள், கிழங்கு, காய்கறிகள், நாட்டு மரக்கன்றுகள், இயற்கை உணவுப் பொருட்கள், சிறுதானிய வகைகள் எல்லாமே வந்து இங்கே வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதை வந்து அனைவரும் வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மதியானம் வந்து நல்ல சோறு, தமிழர் மரபுகளின் சங்கமம் இணைந்து வழங்கும் அறுசுவை விருந்தும் மிக குறைந்த செலவில் வந்து நம்ம பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு வந்து ஒருங்கிணைப்பு செஞ்சுருக்காங்க. நம்ம பாரம்பரியத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். நாங்களும் வரோம், நீங்களும் கண்டிப்பாக வாங்க, வந்து இதில் வந்து பயன்பெறுங்க. தொடர்ந்து இது மாதிரி தகவல்கள் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.